இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. இன்றைய நிகழ்ச்சியிலே தலைப்பு பகுதியில் என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, இன்றைய பத்திரிகைகளில் அனைத்து அனைத்திலுமே நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது, தரம் ஐந்து மாணவர்களுக்கு வந்து பரீட்சை முடிந்த பின்னும் அழுத்தம் கொடுக்காதீர்கள் என்கிறதான தகவல் வந்து எல்லா இடங்களிலும் வந்து பகிரப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் புலமை பரிசில் மாணவர்களுக்கான பரீட்சைகள் நிகழ்ந்திருந்தன. பரீட்சைகள் நிகழ்ந்த பிற்பாடு வழமையாக நடக்கின்ற செயற்பாடு என்னவென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், பிள்ளைகள் வீட்டில் வந்தவுடனேயே வந்து எந்த கேள்விக்கு என்ன பதிலளித்தீர்கள், அல்லது வந்து ஒரு மாதிரி வினாத்தாளை அதே போல வந்து ஒரு பரீட்சை வினாத்தாளை கொடுத்து விட்டு அங்கு எழுதிய பதில்களை எழுதும்படியாக கூறுவார்கள். அதற்கு அவர்கள் புள்ளியிடுவார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் வந்து பல இடங்களில் இடம்பெறுவது வழக்கமான ஒரு நிலையாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற போது இது சிறுவர்கள் மத்தியில் அழுத்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பரீட்சைகள் முடிவடைந்ததன் பிற்பாடும் நாங்கள் அவர்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை வழங்குவதனால் வந்து அவர்கள் இன்னும் இன்னும் அழுத்தத்துக்குள்ளாகின்றார்கள். சில மாணவர்கள் பரீட்சையில் ஒரு விடையை எழுதியிருக்கலாம், அல்லது வந்து இவர்கள் கொடுக்கின்ற அந்த மாதிரி வினாத்தாள்களை வந்து இன்னொரு விடையை எழுதலாம். இதனால் வந்து பெற்றோர்கள் வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இவ்வாறு எல்லாம் இருக்கின்ற பட்சத்தில் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்பதை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பரீட்சை முடிவடைந்து விட்டது. பரீட்சை முடிவதற்கு முன்னராக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தயார்படுத்துகின்ற போது நீங்கள் பல விடயங்களை சொல்லியிருப்பீர்கள், கற்றுக் கொடுத்திருப்பீர்கள். முடிந்த வரைக்கும் பிள்ளைகளும் உங்களுடைய உங்களுடைய சொற்களை கேட்டு அது மாத்திரமல்லாமல் தாங்கள் படித்தவற்றையும் வைத்து அந்த பரீட்சையை சரியாக எழுதி முடித்திருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் நாங்கள் மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய செயற்பாடுகள் என்னவென்று சொல்லி பார்க்கின்ற போது அவர்களுக்கு நேரான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும். பரீட்சையில் முடிந்த வரைக்குமே வந்து அவர்கள் சரியாக அந்த பரீட்சை எழுதியிருக்கிறார்கள். என்ன பெறுபவர்கள் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். வெற்றி தோல்வி என்பவற்றை சமனாக ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும் என்கிற விடயத்தை நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று சிறியவர்கள் முதலே வந்து இந்த பரீட்சை பெறுபவர்களின் பின்னர் நடக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எத்தனையோ பேர் வந்து தவறான முடிவுகள் எடுக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அல்லது வந்து மற்றவர்களுக்கு தங்களுடைய புள்ளிகளுக்கு பயன் என்பதை தாண்டி தன்னுடைய பெற்றோர்கள் திட்டி விடுவார்கள், அல்லது வந்து மற்றவர்கள் ஏதாவது சொல்லிவிடுகிறார்கள் என்கின்ற அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையிலே வந்து பிள்ளைகள் பல முடிவுகளை எடுத்துக் கொள்கிறார்கள். அவ்வாறாக இல்லாமல் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் தான் சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும். எந்த பெறுபேறு வந்தாலும் வெற்றியோ தோல்வியோ அதனை சமனாக எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டல்களை வழங்க வேண்டும். தரம் ஐந்து புலமை பரிசல் பரிசில் பரீட்சையோடு அவர்களுடைய படிப்பு வந்து நிறைவடைந்து விட போவதில்லை. அடுத்தடுத்து எத்தனையோ கட்டங்கள் இருக்கின்றன. நீங்கள் அவற்றுக்கு பிள்ளைகளை தயார்படுத்தலாம். அதற்காக வந்து சில பேரை நாங்கள் பார்க்கின்ற போது தரம் ஐந்து பரீட்சை முடிந்த உடனேயே வந்து அடுத்த பெறுபவர்கள் வருவதற்கு முன்னாலே வந்து வந்து என்ன செய்வார்கள், எந்த பாடசாலைக்கு செல்ல வேண்டும், என்ன பாடத்தை படிக்க வேண்டும், தரம் ஆறிற்கு என்னென்ன பாடங்களை படிக்க வேண்டும் என்று சொல்லி இப்பவே திணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அவ்வாறு எல்லாம் இல்லாமல் இவ்வளவு நாளுமே வந்து கடினப்பட்டு பிள்ளைகள் படித்திருப்பார்கள். அவர்களுக்கான ஒரு ஓய்வு நேரத்தை கொடுங்கள். அவர்களை வந்து சரியான ஒரு மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். எந்த ரிசல்ட்ஸ் வந்தாலுமே வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்கின்ற ஒரு தெளிவான முடிவை பிள்ளைகள் மத்தியில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பாதைகள் எவ்வாறு இருக்க போகின்றது, அடுத்தடுத்த பாதைகள் வந்து எவ்வாறு படிக்க வேண்டும் போன்ற பல்வேறு சரியான விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிறிய பிள்ளைகளுக்கு நாங்கள் அழுத்தத்தை கொடுக்கின்ற போது பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிப்படைந்து விடும் என்கின்றதுதான் இன்றைய நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் பலருடைய செயற்பாடுகள் இவ்வாறாக இருக்கின்றது. பிள்ளைகளை தாண்டி பெற்றோர்கள் இன்றைய நாளில் வந்து அதிகளவாக வந்து எப்பொழுது பெறுபேறுகள் வரும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருப்பார்கள். அதன் பின்னராக வந்து பக்கத்து வீட்டிலோ அல்லது வந்து தன்னுடைய நண்பர்கள் தொடர்பான விடயங்களை சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஒப்பிட்டு பார்ப்பார்கள். எப்பொழுதுமே வந்து அவர்கள் உன்னுடைய உனக்கு அதாவது வந்து உனக்கு சொல்லி தந்த அந்த மாணவர் தான் ஆசிரியர் தானே சொல்லிக் கொடுத்தார் என்று சொல்லி எல்லாம் பல விடயங்கள் அந்த பிள்ளைகளிடம் பெற்றோர்கள் சொல்லுகின்ற போது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரே வகுப்பில் தானே படித்தீர்கள், ஒரே பாடசாலையில் தானே படித்தீர்கள், ஒரே அந்த டியூசன்ல தானே படித்தீர்கள், இருந்தாலும் வந்து ஏன் ரிசல்ட்ஸ் குறைந்தது என்று சொல்லி பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறாக இல்லாமல் பிள்ளைகளுடைய மனதை புரிந்து கொண்டு நடக்க பழகுங்கள். பிள்ளைகளை சரியான பாதையில் அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டங்களில் எவ்வாறு நகர்த்தி செல்ல முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும் இல்லையா ஹரியர்?
நிச்சயமாக. அப்போ அப்படி இருக்கும்பொழுது நேற்று ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் முடிஞ்சிட்டு, அப்போ நாங்கள் நேற்றே கூறின மாதிரி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ன்றது ஒரு தடவை வைக்கிறது. அப்போ நீங்கள் திருப்பி அந்த பேப்பரை போட்டு போய் அடிச்சு கொண்டு வந்து வீட்டை பிள்ளைகளுக்கு திருப்பி ஒரு எக்ஸாம் வச்சு இன்னொரு வாத்தி கொடுக்கக்கூடிய அந்த மார்க் ஸ்கீமை கொண்டு வந்து வச்சு அந்த மார்க் ஸ்கீமோட ஒப்பிட்டு பார்த்து பேப்பர் திருத்தும் போதே நீங்கள் எல்லாம் திருத்தி முடிச்சு ஒரு மார்க்ஸை போட்டு இவ்வளோதானா அவன் மார்க்ஸ் இவ்வளோதானா படிச்சேன்னு பிள்ளைகளை திருப்பி ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறேன். ஏன் இந்த விடயத்தை நாங்கள் திருப்பி இன்றைக்கும் கேட்கிற மாட்டோம். நேற்று நாங்கள் கதைக்கும் போது பிள்ளைகளும் வீட்டில் இருந்துக்க மாட்டீங்க, பெற்றோரும் இருந்துக்க மாட்டீங்க. ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் பிள்ளைகள் போதுன்னா பெற்றோரும் எல்லாருமா குடும்பமாக போய் இருந்துருக்கும். அப்போ நேற்று நாங்கள் இந்த தாத்தா பாட்டிகளுக்கு தான் இந்த விடயங்களை கூறிக்கொண்டிருந்தோம். இன்றைய வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சமாச்சும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு தடவை பிள்ளை எக்ஸாம் பண்ணிட்டு இவ்வளவு காலமும் இந்த ஸ்காலர்ஷிப் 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 பண்ணி பிள்ளைகளை போட்டு டென்ஷன் ஆகி ஒரு ப்ரெஷருக்குள்ள மன ரீதியாக அழுத்தங்களை கொடுத்து வச்சிருந்தோம். இப்போ அந்த புள்ள நினைச்சு கொண்டிருக்கும் எப்போ இந்த எக்ஸாம் முடியும், இந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னே நான் வந்து நான் கிரவுண்டுக்கு போய் விளையாடலாம்னு இருந்தேன், நான் கடையிலுக்கு போகலாம்னு இருந்தேன், நான் நல்ல ஒரு கோயிலுக்கு அப்பா கூட்டின்னு போவார், அம்மா நல்ல சாப்பாடுகள் சமைச்சு தருவா, வெளியில இந்த பழைய நண்பர்களோடு போய் விளையாடலாம், ஒரு உலகத்தை சுற்றி பார்க்கலாம்னு அந்த பிள்ளை ஆசையோடு இருக்கும். ஆசையோடு இருக்கக்கூடிய பிள்ளையை உடனடியாக நீங்கள் ஒரு பரீட்சையை வைத்து அதில் மார்க்ஸ் குறைஞ்சிட்டு கூடிட்டு அந்த பரீட்சை பெறுபவர் வரைக்கும் நச்சரித்து கொண்டு அந்த பிள்ளையுடைய கனவு உலகத்தை சிதைத்து விடாதீர்கள் என்பதை நாங்கள் கூறக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த வயதிலெல்லாம் நாங்கள் இப்படி அழுத்தங்களை தாங்கினாங்கன்னா நிச்சயமாக இல்லை. அப்போ இன்றைக்கு கூறக்கூடிய விடயம் வந்து பிள்ளைகள் உள ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உடல் ரீதியாக மனநோயாகி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகள் தான் இன்றைக்கு இந்த சமூக வலைதளங்களுக்கு அடிமையாவது, டிக்டாக்ல போய் விசராய் தெரிவது, அதே போல இந்த போதைகளுக்கு அடிமையாவது. இன்னொரு பக்கம் இந்த உடல் பிரச்சனைகளால் வந்து இந்த விட்டமின் டி குறைபாடு என்பது சூரிய ஒளி பிள்ளைகளுடைய படாமலேயே இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் பனிகாலங்கள் குளிர்காலங்களில் வாழ்வதால் அவர்கள் சூரியனை பார்ப்பது அரிது. அதனால் அந்த ஐரோப்பிய நாடுகளில் பிள்ளைகளுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்குது. ஆனால் எங்கள் நாடுகளிலே சூரியனோடு வெப்பத்தோடு வெயிலோடு கட்டி தழுவி வாழ்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மத்தியில் இன்றைக்கு இந்த விட்டமின் டி குறைபாடு என்பது பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது என்று கூறுவார். எனவே பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் எக்ஸாம் முடிஞ்சு விட்டது, அது முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். அண்மையில் கூட இந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறும்போது கல்வி சீர்திருத்தங்கள் வரப்போகுது. அப்போ இந்த உயர்ந்த பாடசாலை, தாழ்ந்த பாடசாலை, பெரிய பாடசாலை, சிறிய பாடசாலை, புலமை பரிசில் பெறுபவர்களை வைத்துக்கொண்டு மாவட்டம், மாகாணம், தேசிய ரீதி இடங்களை வைத்துக்கொண்டு பிள்ளைகளை தரம் பிரிக்கும் செயற்பாடுகள் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது, அவற்றை நீக்குவோம் என்று கூறினார். அப்ப இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாமோட வார வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புதிய கல்வி மறுசீரமைப்பு கொள்கைகள் எல்லாம் வரும்பொழுது இந்த எந்த விடயங்களும் மாற்றம் பெறலாம். எனவே புலமை பரிசு பரீட்சை தான் அவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற என்ற மனோநிலையை உங்களுக்கு இருந்து மாற்றிக் கொடுக்கும். அப்ப பிள்ளைகளுக்கு இனி இருக்கக்கூடிய இந்த காலங்களிலே இந்த புதிதாக அவர்கள் தரம் ஆறுக்கு செல்லும் பொழுது இந்த நவீன விஞ்ஞான ஏஐ உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்களை எவ்வாறு தயார்படுத்தி அனுப்ப போகிறோம் என்ற முயற்சி எடுங்க. இன்றைக்கு சவால்கள் அதிகமாக இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் தற்கொலை தீர்வாகிறது, விபத்துக்கள் வருகிறது, போதைக்கு அடிமையாகிறார்கள், சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகிறார்கள், கவனச்சிதறல்கள் வருகிறது, உள பிரச்சனை, உடல் பிரச்சனை, பல்வேறு சவால்கள் இன்றைக்கு பிள்ளைகள் மத்தியில் ஏற்படுகிறது. எனவே அதற்கெல்லாம் தயார்படுத்தி தரம் ஆறிலே ஒரு ஆரோக்கியமான உடல் உள ஆரோக்கியமான பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு அவர்களை இந்த புலமை பரிசில் எக்ஸாம் பிறகு கொஞ்சம் அவர்களுடைய உளத்தை சீர்படுத்துவதற்கும் உடலை பலமாக்குவதற்குமான நடவடிக்கைகளை அவர்களுக்கு எடுத்துக்கொள்ளும். இந்த காலங்களிலே வந்து பிள்ளைகளுக்கு குறிப்பாக இந்த நீச்சல் பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கலாம், தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கலாம், விளையாட்டுகளில் ஈடுபடலாம். இந்த ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்து சில பிள்ளைகளுக்கு நான் எக்ஸாம் முடிஞ்சோடனே எனக்கு ஃபோன் வாங்கி தருவீங்களான்னு இன்றைக்கு பல பிள்ளைகள் கேட்குது. இப்போ நாங்கள் அந்த காலத்தில் என்ன செய்வோம், எக்ஸாம் முடிஞ்சோன்னே எங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தாங்கோ, எக்ஸாம் முடிஞ்சோன்னே எங்களுக்கு ஒரு மணிக்கூடு வாங்கி தாங்க, அல்ல இந்த புத்தகத்தை வாங்கி தாங்க, இந்த புத்தகம் போய் வாங்கி தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த பிள்ளைகள் தான் ஃபோன் வாங்கி தாங்கன்னு கேட்கிற நிலைமை வந்துடும். அதுகளெல்லாம் வாங்கி கொடுக்காம பிள்ளைகளை கிரவுண்டுக்கு அனுப்புங்க விளையாட. நீங்களும் போயிருந்து பார்த்து அல்லது நீங்களும் அந்த பிள்ளையோடு சேர்ந்து விளையாடினா உங்களுக்கு உடம்பு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ இந்த சமூக வலைத்தளங்கள் வரக்கூடிய மாதிரி தான் தமிழாக்கள் எல்லாரும் ஜிம்முக்கு போங்கிற மாதிரி தமிழாக்கள் எல்லாரும் பிள்ளைகளை கிரவுண்டுக்கு அனுப்புங்க. அப்போ தான் இந்த சூரிய ஒளிப்பட்டு கொஞ்சமாச்சும் இந்த சத்து குறைபாடுகள் இல்லாமல் பிள்ளைகள் வளரக்கூடியதாக இருக்கும். எனவே தயவு செய்து இந்த புலமை பரிசு பரீட்சைக்கு பிந்திய காலத்தை பிள்ளைகளுக்கு ஒரு நச்சரிப்பான காலமாக மாற்றி விடாதீர்கள். எனவே தரம் ஆறுக்கு அவர்களை அனுப்பக்கூடிய காலம், தயார்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலத்தை இந்த காலத்திலேயும் திருப்பி அதுக்கு போ இதுக்கு போண்டில்லாம் பிள்ளைகளை இப்போ இன்றைக்கு நீச்சல் நீச்சல் தெரியாமல் பல எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை நீர்நிலைகளுக்குள் காவு கொடுத்து கொண்டு போகிறோம். இன்றைக்கு பல பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் வந்துவிட்டது, நீச்சல் பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, நீச்சல் போட்டிகள் இருக்கிறது. எனவே பிள்ளைகளுக்கு நீச்சலை பழகி கொடுக்கலாம், தற்காப்பு கலைகளை பழகி கொடுக்கலாம், ஏனைய விளையாட்டுகளிலே நீங்கள் அவர்களை ஈடுபடுத்தலாம். அப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் அவர்களுக்கு சங்கீதம் பிடிக்கும் என்றால் பாட்டு வகுப்புகளுக்கு சென்று பாட விடலாம், ஆட விடலாம், பல்வேறு விடயங்கள் இன்றைய காத்துக்கு. அப்போ இந்த காலங்களில் தான் அவர்களுடைய எதிர்கால ஆளுமை திறன்களை இந்த காலத்தில் வளர்க்கக்கூடியதாக இருக்குது. இனி தரம் ஆறில் ஒரு புதிய பாடசாலையில் போய் அங்கிருந்து பழகி அங்கிருந்து வருவது என்பது இந்த காலங்களில் அவர்களுக்கு பிடித்ததை அவர்களுக்கு செய்ய விடுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்குது. எனவே புலமை பரிசில் ஒரே ஒரு தடவை தான், அதில் நாங்கள் திருப்பி யாரும் அஞ்சாம் ஆண்டு அவர் ஃபெயில் விட்டுட்டோம் வந்து ஓஎல்ஏஎல் மாதிரி திருப்பி போய் எழுதுறதில்லை. ரெண்டு மூணு தடவை எழுதி தான் ஆறாம் ஆண்டுக்கு போகணும். ஒரே ஒரு தடவை வேண்டும், ஒரே ஒரு நேற்றோட அந்த எக்ஸாம் முடிஞ்சு பிள்ளைகள் போய் வீட்டை வந்துட்டு இனி அந்த பேப்பரை திருப்பி ஒரு எக்ஸாமை வச்சு என்ன மாதிரி செஞ்ச நீ, அதுக்கு என்ன விட அந்த சேர்ந்த கேள்வி வந்தது, அதுக்கு விடை எழுதினியோ இது எழுதினியோ கேட்காது தயவு செய்து. அப்போ பிள்ளைகளை இனி பிள்ளைகளாக இருக்க விடுங்கள், ஆரோக்கியமானவர்களாக இருக்க விடுங்கள். உடல் உள ஆரோக்கியசாலிகளாக அடுத்த ஆறாம் ஆண்டுக்கு அவர்களை அனுப்பும் போது அனுப்புவதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்களும் பெற்றோர்களிடம் தயவு கூர்ந்து கேட்கக்கூடிய விடயமாக இருக்கிறது.
நிச்சயமா கரிகரன் கூறியது போல வந்து இந்த பாடசாலை காலங்களில் வந்து கல்வி இந்த ஸ்காலர்ஷிப் முடிவடைந்ததன் பின்னர் வந்து குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்குள் பிள்ளைகள் வந்து ஒரு ஃப்ரீயா இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற போது அவர் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருந்து இந்த கலைகள் தொடர்பான விடயங்கள் பல ஆசிரியர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னால், மாணவர்களை வந்து சிறு வயதில் வந்து இந்த நடனத்துறையாக இருக்கட்டும் அல்லது வந்து சங்கீத துறையாக இருக்கட்டும் இவ்வாறான கலைத்துறைக்குள் கொண்டு போய் வந்து பிள்ளைகளை விடுவார்கள். ஒரு தரம் நாலு வந்தவுடனே வந்து அவர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்று இருக்கிறார்கள், ஆகவே வந்து அவர்களை வகுப்புக்கு அனுப்ப முடியாது என்று சொல்லி நிறுத்தி விடுவார்கள். அதன் பின்னர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியின் பின்னர் வந்து இவ்வாறான கலை ரீதியான செயற்பாடில் ஈடுபடுவதற்கு அனுமதிப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கலை ரீதியான செயற்பாடுகள் வந்து எங்களுடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் வந்து ஒரு சந்தோஷமாக தங்களுடைய தங்களுக்கு பிடித்த அந்த ஆற்றல்களை வெளியிட வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அவர்கள் மத்தியில் ஆக்கத்திறன்கள் வளர்ச்சி அடைவதற்கு இந்த கலைகள் மிகப்பெரிய உதவி செய்கின்றன. ஆகிய வந்து இந்த காலங்களில் இந்த விடுமுறை காலங்களில் பிள்ளைகளை நீங்கள் கலைகளை கற்பதற்கு அனுப்பலாம். அது மாத்திரமில்லாமல் பிள்ளைகளை பார்க்கின்ற போது நாங்கள் கூற வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் இரண்டு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பிள்ளை புலமை பரிசில் ப பரீட்சையில் வந்து சித்தியடைந்து விட்டார், இன்னொரு பிள்ளை வந்து சித்தியடையவில்லை என்று சொன்னால் சில இடங்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், அந்த சித்தியடைந்த பிள்ளைக்கு வந்து முதல் நிலை கொடுப்பது, எதற்கு எடுத்தாலும் அவன் வந்து புலமை பரிசையில் பரீட்சையில் வந்து சித்தியடைந்து விட்டான், அவனுக்கு தான் இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு விடயங்களாக இது இருக்கின்ற போது இந்த குடும்பங்களுக்கிடையே பிள்ளைகள் மத்தியில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தாழ்வு மனப்பான்மை பிள்ளைகள் மத்தியில் சிறு வயதிலேயே ஏற்பட்டு விட்டால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதையில் அவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்லுகின்ற போது நிச்சயமாக அந்த தாழ்வு மனப்பான்மையை அவர்களை வந்து உயர விடாமல் செய்து விடுகின்றது. தன்னால் எதுவும் முடியாது, தன்னுடைய தன்னால் வந்து மற்றவர்களை வந்து வெல்ல முடியாது, அல்லது வந்து நான் செய்கின்ற காரியங்கள் எல்லாமே வந்து தவறாகத்தான் இருக்கும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு சிறு வயதிலே பிள்ளைகள் தள்ளப்படுகின்ற போது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை கட்டங்கள் ஒவ்வொன்றும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே பெற்றோர்கள் அதில் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் மத்தியில் நீங்கள் இந்த தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து விடாதீர்கள். அதே போல சிலரை பார்க்கின்ற போது நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்து பாஸ் பண்றதன் ஊடாக வந்து நான் தான் பெரியவன் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் இருக்கின்றது. நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. எத்தனையோ பேர் இந்த புலமை பரிசில் பரீட்சையில் வந்து சித்தி அடைந்து எத்தனையோ வெட்டுப்புள்ளிகளுக்கு மேலதிகமாக புள்ளிகளை பெற்றவர்களும் வந்து இந்த உயர்தரம் காப்போது சாதாரண தரத்துடனே வந்து தங்களுடைய கல்வி படிப்புகளை வந்து முடித்துக் கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் இதுதான் வாழ்க்கையினுடைய முற்றுப்புள்ளி அல்லது இதுதான் பரீட்சை, இந்த பரீட்சை தான் இறுதி பரீட்சை என்பது போல நாங்கள் நடந்து கொள்ளாமல் வந்து இது ஒரு முதல் படி, இதில் நாங்கள் வெற்றி பெற முடியாவிட்டால் இதில் நாங்கள் என்னென்ன சவால்களை எதிர்கொண்டோம், அது மாத்திரமல்லாமல் கற்பதற்கு எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டோம் என்பதை மனதில் வைத்து அவற்றை நாங்கள் சரியான விதத்தில் வந்து தீர்த்து கொண்டு அடுத்த கட்டத்தில் எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
குறிப்பாக பெற்றோர்களுக்கு தான் நாங்கள் இந்த விடயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சிறுவர்களாக இருக்கின்றார்கள். தரம் ஐந்து என்கின்ற போது எங்களுடைய காலங்களில் எல்லாம் நாங்கள் பார்த்தோம்னால் எங்களுக்கு வந்து பெற்றோர்கள் சொல்லுகின்ற விடயம் தான் புரிந்திருக்கும். வெளியில் அவர்கள் யார் என்ன சொல்வார்கள் என்பது வந்து தெரியாமல் இருக்கும். இந்த குடும்பம் தான் அடிப்படை விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்துங்கள், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள், பல விடயங்களை சொல்லிக் கொடுங்கள். பரீட்சையில் இந்த தடவை வந்து ஒரு பிழை விட்டிருந்தால் சரி பரவாயில்லை, அந்த பிழை வந்து அடுத்த தடவை அந்த பரீட்சையில் விடாமல் இருக்க வேண்டும், அதற்கு என்னென்ன வழிமுறைகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொடுங்கள். ஓய்வு நேரங்களில் எவ்வளவு விதமான விஷயங்கள் இருக்கின்றன, அவற்றை கற்றுக் கொடுங்கள். உண்மையிலேயே வந்து இந்த தொலைபேசி பரீட்சை முடிந்து விட்டது, தொலைபேசி தொலைபேசி நீ பார்க்கலாம் என்று சொல்லி அதனை கொடுத்து, அல்லது வந்து தொலைக்காட்சி நீ பார்க்கலாம், எவ்வளவு நேரமும் பார்க்கலாம் என்று சொல்லி அவ்வாறு நேரத்தை ஒதுக்காமல் பிள்ளைகளை பயனுள்ள விதத்தில் நீங்கள் நேரத்தை ஒதுக்க கற்றுக் கொடுங்கள். மற்ற பிள்ளைகளுடன் வந்து பேச விளையாட அனுமதியுங்கள். ஏனென்று சொன்னால் இன்று ஒரு பிள்ளைக்கு வந்து வெளி இடமே தெரியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. பரீட்சை என்று சொல்லிவிட்டு பாடசாலை, அதன் பின்னராக வந்து தனியார் வகுப்புகள், இவ்வாறாகவே அவருடைய அந்த காலங்கள் கடந்து விடுகின்றன. அவ்வாறு இல்லாமல் வந்து மற்றவர்களுடன் பேசுவதற்கு அனுமதியுங்கள். அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு நீங்கள் அழைத்து செல்லுங்கள். என்று சொன்னால் மனம் ஒரு அமைதி நிலை பெறக்கூடியதாக இருக்கின்றது. இன்று நாங்கள் காலையில் கூட சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருந்த இந்த உளநல பகுதியினூடாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயமாக இருந்தது என்னென்று சொன்னால், சிறுவர்கள் கூட அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் வந்து நாங்கள் ஒரு விடயத்தை திணிக்கின்ற போது அவர்களுக்கு கல்வியிலேயே வெறுப்பு ஏற்படு ஏற்பட்டு விடுகின்றது. அந்த கல்வி என்பது நாங்கள் விரும்பி கற்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் மீது வெறுப்பு ஏற்படுவதனால் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு கட்டத்தில் வந்து வாழ்க்கை பாதையை வெறுப்படைந்து விடுகின்றது. ஒரே கல்வி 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 இவ்வாறு இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களை இணைப்பாட விதான அந்த கற்றல்கள் வந்து ஈடுபட செய்யுங்கள். எத்தனையோ இந்த பாடசாலை மட்டங்களில் போட்டிகள் நிகழ்கின்றது, துடுப்பாட்ட போட்டியாக இருக்கட்டும், அல்லது வந்து எத்தனையோ போட்டிகள், இந்த விளையாட்டு சார்ந்த போட்டிகள் நிகழ்கின்றது, கலை சார்ந்த போட்டிகள் நிகழ்கின்றது. அவை எல்லாவற்றுக்கும் அனுமதியுங்கள். தனியாக நாங்கள் எக்ஸாமுக்கு வந்து சரியாக வந்து இவ்வளவு மார்க்ஸ் எடுத்துட்டால் போதும் என்று பிள்ளைகளை வளர்க்க கூடாது. சமூகத்தில் அவர்களுடைய இந்த கல்வி பாதை முடிவடைந்த பின்னரும் அவர்கள் வந்து மற்றவர்களை சமாளித்தது மாத்திரமல்லாமல் வாழ்க்கையில் பிரச்சனை வருகின்ற போது அதனை சமாளித்து வாழக்கூடியவாறு நாங்கள் பிள்ளைகளை வளர்க்க பழக வேண்டும். ஒரு இயந்திரம் போல வந்து பிள்ளைகளை நாங்கள் பார்க்க கூடாது. பிள்ளைகளை சரியான விதத்தில் வழிநடத்த வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்பாக இருக்கின்றது. ஆகவே குறிப்பாக புலமை பரிசில் பரீட்சை எழுதிய பிள்ளைகளுக்கு பரீட்சை முடிவடைந்ததன் பின்னரும் அழுத்தத்தை கொடுக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். இன்றைய நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்த நேயர்கள் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு தொழில்நுட்ப உதவி வழங்கிய தொழில்நுட்பவியலாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
நான் என்று உங்கள் அன்பின் கதை. நன்றி நேயர்களே.